வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4 GK சிலபஸ்ல ஒரு தலைப்பு எடுத்து இந்த தலைப்பு முக்கியமா, இதுல கேள்வி கேட்பானா, எப்படி கேள்வி கேட்பான் அப்படின்னு தெரிஞ்சுக்க கடந்த 10 வருஷ குரூப் 4 கொஷினை அனலைஸ் பண்ணி பார்க்கணும். ஒவ்வொரு எக்ஸாம்லையும் இந்த தலைப்புல இருந்து 1 அல்லது 2 கேள்வி ரெகுலரா கேட்டா 90% 2024 குரூப் 4 எக்ஸாம்ல 1 அல்லது 2 கேள்வி ரெகுலரா கேட்பான். சரி, இந்த தலைப்பு முக்கியம், ரெகுலரா கேட்கறாங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டா 10ஆம் வகுப்பு தரத்துல நோட்ஸ் எடுத்து நீங்க படிச்சாவே போதும், முழு மதிப்பெண் வாங்கிட முடியும். இதே மாதிரி எல்லா தலைப்பையும் நீங்க அனலைஸ் பண்ணி படிக்கிறதால ஜிகேவில் நல்ல மதிப்பெண்ணும் வாங்க முடியும். ஆமா, 10ஆம் வகுப்பு தரத்துல எப்படி சார் நோட்ஸ் எடுக்கிறது, அது எனக்கு புரியலையே, அதே மாதிரி எப்படி அனலைஸ் பண்றது, அது எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. நான் ஒரு தலைப்பு எடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு விளக்கத்தை கொடுத்துருக்கேன். நான் ஃபர்ஸ்டா என்ன தலைப்பு எடுத்திருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரூப் 4 சிலபஸ்ல 6வது யூனிட்டா இந்திய பொருளாதாரம் அப்படின்னு கொடுத்துருப்பான். அதுல மொத்தம் 3 ரோமன் லெட்டரா பிரிச்சு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அதுல முதல் ரோமன் லெட்டர்ல ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்க, ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள், ஒரு மதிப்பீடு, திட்டக்குழு மற்றும் நிதிக்குழு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. எப்படி சார் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2011 குரூப் 4ல இருந்து 2022 குரூப் 4 வரைக்கும் மொத்தம் கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கையில கொஞ்சம் நீங்களே பாருங்க, 2011லயும் 2018 குரூப் 4 எக்ஸாம்லையும் ஒவ்வொரு கேள்வி கேட்டிருக்கான். மீதி எல்லா எக்ஸாம்லையுமே 12 குரூப் 4ல 2 கேள்வி, 13 குரூப் 4ல 2 கேள்வி, 14 குரூப் 4ல 2 கேள்வி, 16 குரூப் 4ல 2 கேள்வி, 22 குரூப் 4ல 2 கேள்வி. எல்லா எக்ஸாம்லுமே 2 2 கேள்வி கேட்குறான்னா கண்டிப்பா வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லையும் இந்த தலைப்புல 2 கேள்வி உறுதி அப்படின்னு சொல்லிடலாம். இதுல 2019 குரூப் 4 எக்ஸாம்ல ஒண்ணு கூட கேட்கல. உடனே இதே மாதிரி வந்துருமோன்னு நீங்க நினைக்க வேண்டாம். எப்பவுமே ஒரு எக்ஸாம்ல ஒரு கேள்வி கூட கேட்கலன்னா வேற ஒரு தலைப்புல அதிகமா கேட்டிருப்பான். நான் இதை பத்தி இன்னொரு வீடியோல சொல்றேன். இப்போதைக்கு இதை நீங்க கன்சிடர் பண்ண தேவையில்லை. அப்போ ஐந்தாண்டு திட்டங்கள் நான் படிச்சா 1ல இருந்து 2 கேள்விகள் உறுதி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சரிங்களா? கூடவே பாருங்க, விஓ எக்ஸாம் கொஸ்டின்ஸை போட்டிருக்கேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் வகுப்பு தரத்தில் EO4, அதாவது குரூப் 8 எக்ஸாமு, அதுக்கப்புறம் குரூப் 3A exam, 2022 surveyor exam. Surveyor exam 2019 குரூப் 4ல இருந்துச்சு. அதை பிரித்து இப்போ வந்து ஐடிஐ தரத்தில் வச்சிருக்காங்க. இருந்தாலும் அது குரூப் 4 தான். ஸோ இந்த கொஸ்டின்லாம் கூட அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சராசரியாக 1ல இருந்து 2 கேள்விகள் கேட்குறாங்க. டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிட்டேன். Super sir. சரி சார், இப்போ எனக்கு ஐந்தாண்டு திட்டத்தில இருந்து 1 அல்லது 2 கேள்வி கேட்குறான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நம்ம தேடிலாம் அலைய வேண்டாங்க. டிஎன்பிஎஸ்சி அதுக்கு சூப்பராக விளக்கம் கொடுத்துருக்கு. நீங்களே பாருங்களேன், கொஞ்சம் கவனிங்க. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஸ்டினை லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் முதல்ல நான் படிச்சிடறேன், அதுக்கப்புறம் பாருங்க. இதுல பாருங்க, 2011 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான், இந்தியாவில் முதல் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க, 1951. இதே மாடல்ல 2011 VO எக்ஸாம்ல கேட்டிருக்கான், இந்திய திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்கான், 1950. ஸோ அமைக்கப்பட்ட ஆண்டும் கேட்டிருக்கான், நடைமுறைக்கு வந்த ஆண்டும் கேட்டுட்டான். அதுக்கு அடுத்ததா கொஞ்சம் முதல்ல என்ன சொல்றேன்னு புரியாது, கவனிச்சுட்டு வாங்க, நான் விளக்கம் சொல்றேன். அதுக்கு அடுத்தது 2011 விஓவில் 11வது ஐந்தாண்டு திட்ட காலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான், 2007ல இருந்து 2012 வரைக்கும். அதுக்கு அடுத்ததா 2011 விஓ எக்ஸாம்ல கேட்டிருக்கான், இந்திய விடுதலை பெற்று 50வது ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான், 9வது ஐந்தாண்டு திட்டம். அப்ப இதுவும் காலத்தை பேஸ் பண்ணதுதான். அதாவது இந்த 11வது ஐந்தாண்டு திட்ட காலம் என்னன்னு கேட்டான், இது இன்டைரக்டா கேட்டிருக்கான், இருந்தாலும் இதுவும் காலத்தை தான் பேஸ் பண்ண கொஸ்டின். கரெக்டா? கரெக்ட். அதுக்கு அடுத்தது 2012 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான், முதல் ஐந்தாண்டு திட்டம், ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம், மூன்றாவது, நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கங்கள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதே 2012 குரூப் 4 எக்ஸாம்ல ஐந்தாண்டு திட்டம், 7வது, 8வது, 10வது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கங்கள் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஒரே ஒரு, அதாவது ஒரு எக்ஸாம்லயே 2 கேள்வி நோக்கங்கள் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. சூப்பர். அதுக்கு அடுத்ததா 2013 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். என்ன கேட்டிருக்காங்கன்னா, இங்க பாருங்க, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கும் நாலாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கும் இடையில வந்து திட்ட விடுமுறை விட்டிருப்பாங்க, அதை பத்தி கேட்டிருக்கான். சரி, அதுக்கு அடுத்தது 2013 குரூப் 4 எக்ஸாம்ல ஐந்தாண்டு திட்டத்தை வகுப்பது எதுன்னு கேட்டிருக்காங்க, திட்டக்குழு. இந்த கேள்வி 2022லயும் கேட்டிருப்பான் பாருங்க. அதுக்கப்புறம் 2014 குரூப் 4 எக்ஸாம்ல 10வது ஐந்தாண்டு திட்ட காலம் என்னன்னு கேட்டிருக்கான். இந்த காலத்தை பேஸ் பண்ணி இது வரைக்கும் மூணாவது கேள்விங்க. நீங்க வேணா பாருங்களேன், அப்படியே நான் ஒன்று காமிச்சிடறேன் ரிவேஸ் வந்து. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் 2011 விஏவில் 11வது ஐந்தாண்டு திட்ட காலம் கேட்டான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2011 விஏவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா 50வது ஆண்டு தொடக்கத்துல என்ன ஐந்தாண்டு திட்டம் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்கான். இதுவும் காலத்தை பேஸ் பண்ணதா. அதுக்கப்புறம் 2014 குரூப் 4லயும் 10வது ஐந்தாண்டு திட்டத்தை கேட்டிருக்கான். மூணாவது கேள்வி எதை பேஸ் பண்ணுது? ஆண்டை பேஸ் பண்ணுது. கரெக்டா? கரெக்ட். 14 குரூப் 4ல கேட்டிருக்கான், இந்தியாவில் முதல் ஐந்தாண்டு திட்ட நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு. இதுவும் காலம்தான். கரெக்டா? ஏன்னா முதல் ஐந்தாண்டு திட்டம் எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்ப இது நாலாவது கேள்வி. இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, இது முதல் ஐந்தாண்டு திட்டமா? இங்க பாருங்க, இதே கேள்வி 2011 குரூப் 4ல இந்தியாவில் முதல் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 1951. இதே கேள்விதான் அங்க 2014ல கேட்டிருக்கான், சேம் கேள்வி. அப்ப காலத்தை பேஸ் பண்ணது எத்தனை கேள்வி கேட்கறான்னு நீங்களே பார்த்துங்க. சூப்பர்பா. அப்ப காலம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது தெரிய வருது. நெக்ஸ்ட் அடுத்த கேள்வி பாருங்க. ஸோ இது இந்த மாதிரி நம்ம அனலைஸ் பண்ணி படிக்கும் போது நமக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சிடும். 2014 விஓ எக்ஸாம்ல கேட்டிருக்கான், முதல் ஐந்தாண்டு, ரெண்டாவது ஐந்தாண்டு, 5, 10வது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கங்கள் பத்தி கேட்டிருக்காங்க. நோக்கங்கள் பத்தி அடிக்கடி கேட்குறாங்க, பார்த்துங்க. 2016 விஓ எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான், 10வது ஐந்தாண்டு திட்டம். சத்தம் போதும் போங்க, எல்லாத்துலயுமே காலம் தாங்க கேட்குறாங்க. சூப்பர்ப்பா, எல்லாமே நான் ப்ரூஃப் கொடுத்துட்டேன். நீங்க நம்பிக்கை இல்லைன்னா இப்போ 2016 விஓ கொஸ்டின் எடுத்து பாருங்க, இந்த கேள்வி இருக்கும். சரிங்களா? ஸோ நான் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு அடுத்ததா 2016 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, நிதி ஆயோக்கோட தலைவர் யாருன்னு. இதுவும் ரொம்ப பேசிக் கொஸ்டின் தான், பிரதம மந்திரி. அதுக்கு அடுத்ததா 2016 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான், 1968 69 ஆண்டுகள் ஆண்டு திட்டங்கள் பின் எந்த ஐந்தாண்டு திட்டம்னு கேட்டிருக்கான். சார் தாங்க, இதுவும் காலத்தை பேஸ் பண்ணதாங்க சாமி. நாலாவது ஐந்தாண்டு திட்டம். அட கடவுளே, ஒவ்வொரு எக்ஸாம்லையுமே அவன் காலத்தை தான் கேட்கறான். இதை தெரியாம நம்ம என்னென்னவோ படிச்சுட்டு இருக்கோம். கரெக்டுங்களா? அதுக்கு அடுத்தது 2018 குரூப் 4ல கேட்டிருக்கான், இந்தியாவின் திட்ட கமிஷன் தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? 2015லயே திட்ட கமிஷனை தூக்கி போட்டு நிதி ஆயோக் கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? ரைட். இந்த நிதி ஆயோக்கோட தலைவர் யாருன்னு கேட்டது 2016 குரூப். பாருங்க, அப்படியே ஒரு பேராகிராஃப்லேயே கேட்டுற மாதிரி தான் இருக்குது கொஸ்டின்லாம். கரெக்டு தானே? ரைட்டு. அதுக்கு அடுத்ததா 2022 குரூப் 4ல இங்க பாருங்க, அதோட மாதிரி நோக்கங்கள் தான் கேட்டிருக்காங்க. ஒன்னாவது 2வது, 9வது, 3வது ஐந்தாண்டு திட்டத்தை பத்தி. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா 2022 குரூப் 4 எக்ஸாம்ல இன்னொரு கேள்வி கேட்டிருக்கான். இந்தியாவின் பிரதமர் தான் நிதி ஆயோக்கோட தலைவர் ஆவார். இது மட்டும் தான் சரி. சரிங்களா? இது வந்து 2016 குரூப் 4லேயே கேட்டான், நிதி ஆயோக்கோட தலைவர் யாருன்னு. அதே கேள்விதான் 2022 குரூப் 4லையும் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம பாருங்க, கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு விஷயம் தெரிய வருது. மோஸ்ட்லி அந்த ஆண்டு தான் கேட்குறாங்க. ஒரு ஐந்தாண்டு திட்டம்னு எடுத்துக்கிட்டா அதோட காலம் என்ன, அவ்வளோதான். அதுக்கு அடுத்ததா அதோட நோக்கம் என்ன, முடிஞ்சிருச்சு, வேற எதுவுமே இல்லை. இப்போ நிதி ஆயோக்கான்னு கேட்குறான்னா அதோட வேலை என்ன, அது தெரிஞ்சாவே போதும். இவ்வளோதான் இது வரைக்குமே கேட்டிருக்காங்க. கடந்த 10 வருஷத்துல இதை இந்த டைப்பை தாண்டி வரல. மோஸ்ட்லி ஆண்டு தான் மிக முக்கியம். அப்போ நீங்க நோட்ஸ் எடுக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதோட ஐந்தாண்டு திட்டத்தோட காலங்கள் அது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்ததா நோக்கங்கள் அது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்ததா ஏதாவது திட்ட ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் ஏதாவது ஒரு ஐந்தாண்டு திட்டத்துல, அந்த பாதிப்பை கேட்குறான். அதுக்கு அடுத்ததா நிதி ஆயோக்கன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பேசிக் ஃபங்க்ஷன், அதோட வேலைகள் முடிஞ்சிருச்சுங்க. இந்த தலைப்புக்கு அழகா நோட்ஸ் எடுத்தா ஒரு 4 பக்கம் போதும், டெல்லி வரைக்கும் பேசும். 4 பக்கம் எடுத்தீங்கன்னா 2 கேள்வி உறுதி. இதுக்கு தாண்டி நீங்க நோண்டி நோண்டி நோண்டிலாம் படிக்க தேவையில்லை. புரியுதுங்களா? தெளிவா புரியுதா? கூட நான் ப்ரூஃப் வேற என்ன காட்டுறதுன்னு எனக்கு தெரியலங்க. ஸோ இதுக்கு நான் நோட்ஸ் எடுத்துக்கினா எடுத்துங்க. இல்லை சார் நோட்ஸ் நீங்கள் கொடுத்தா நல்லா இருக்கும்னா தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நம்ம டீமில் இதுக்கு தகுந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. அதை அழகாக பிரிண்ட் எடுத்து படிச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து, ஒரு தலைப்பு எடுத்தால் மினிமம் 1லேருந்து 2 கேள்வி வர மாதிரியான தலைப்புகள் எடுத்து அதில் எப்படியெல்லாம் கொஷின் கேட்குறான் அப்படின்றத அனலைஸ் பண்ணி நோட்ஸாகவும் கொடுக்கலான்ற பிளானுக்கு கொண்டு வந்திருக்கோம். அது எப்படி இருக்குன்றத உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. முக்கியமாக இந்த மாதிரி நம்ம அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம், வாரம் 2 டாபிக் கூட. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சூப்பர், சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டீங்களா? ரைட். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காதுங்க, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கே டைமர் ஓடும், 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அனலைசிங் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.